madhampatty ரங்கராஜுக்கு அவங்க கூட கல்யாணமா? சின்ன வயசுலயே சக்சஸ் பண்ணா கடைசியில இதுதான் நடக்கும். madhampatty rangaraj இந்த சின்ன வயசுலயே முன்னேறி இருக்கிறத பாராட்டலாம். ஒரு துறையில முன்னுக்கு வர்றது அப்படிங்கிறது இந்த காலத்துல சாதாரண விஷயம் கிடையாது. சமையல் கலையில ஏற்கனவே பல ஜாம்பவான்கள் இங்க இருந்தாலும் அவங்களுக்கு நடுவுல ஜெயிச்சிருக்காரு. சினிமாவிலையும் ரெண்டு படங்கள்ல நடிச்சிட்டாரு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் ஷேகுவாரா பேட்டி ஒண்ணுல பாராட்டியிருக்காரு. madhampatty ரங்கராஜுக்கு ஸ்ருதி அப்படிங்கிற வழக்கறிஞர் கூட கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பசங்க இருக்காங்க. இந்த நிலையில போன சில மாசமாவே madhampatty rangaraj பத்தி பல சர்ச்சையான கருத்துக்கள் சோசியல் மீடியாவுல பரவிக்கிட்டு இருக்கு. காஸ்டியூம் டிசைனரா இருக்கக்கூடிய பொண்ணு ஒருத்தங்களை madhampatty rangaraj விரும்புறாரா அப்படிங்கிற கேள்வி வலுத்துட்டு வருது. அதுக்கு காரணம் ரங்கராஜ் கூட இருக்கக்கூடிய போட்டோவை பகிர்ந்து காதலர் தினத்துல அவரு தனக்கு கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு பதிவிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட பேருக்கு பின்னாடி ரங்கராஜ் அப்படிங்கிறதையும் சேர்த்து ரங்கராஜ் தான் தன்னோட உயிர் அப்படின்னு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கு பின்னாடிதான் ரங்கராஜ் தன்னோட மனைவியை விவாகரத்து பண்ணிட்டு காஸ்டியூம் டிசைனரை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறாரா அப்படிங்கிற சந்தேகத்தை சோசியல் மீடியாவுல எழுப்புச்சு. அப்போ ரங்கராஜ் ஒரு பேட்டியில என்னோட குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்ல, எதுவும் பேச விரும்பல, அப்படியே பேசியாகணும் அப்படிங்கிற காலகட்டம் வந்தா அதை நான் பொது வெளியில விளக்கமா சொல்லுவேன் அப்படின்னு நச்சுன்னு பதில் கொடுத்தாரு. அதே மாதிரி ரங்கராஜோட மனைவி தன்னோட குடும்ப புகைப்படத்தை பகிர்ந்து நான் தான் ரங்கராஜோட மனைவி அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பொறுமை கண்ணியத்தை நிலை நிறுத்துது அப்படின்னு இன்னொரு போஸ்டையும் போட்டு நிலவி வந்த வதந்திகளுக்கெல்லாம் பதிலடி கொடுத்தாங்க. இந்த நிலையில madhampatty rangaraj ஹீரோவா ரெண்டு படம் நடிச்சிருக்காரு. சமையல் கலை நிபுணர். ஆனா லட்சாதிபதிகளோட வீடுகள்ல சமைக்க மாட்டாரு, கோடீஸ்வரங்களோட வீடுகள்ல மட்டுமே சமைக்க போவாரு. இருந்தாலும் இந்த சின்ன வயசுல முன்னேறி இருக்கிறத பாராட்டலாம். ஒரு துறையில முன்னுக்கு வர்றது அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல சாதாரண விஷயம் கிடையாது. ஏற்கனவே சமையல் கலையில பல ஜாம்பவான்கள் இங்க இருந்தாலும் அவங்களுக்கு நடுவுல ஜெயிச்சிருக்காரு. சினிமாவிலையும் ரெண்டு படங்கள் நடிச்சு முடிச்சிருக்காரு. தான் கல்யாணம் செய்யறப்போ ஒரு ஸ்டேட்டஸ்ல இருந்த madhampatty rangaraj இன்னைக்கு ரொம்ப பெரிய ஆளுமையா மாறிட்டதால அந்த ஆளுமைக்குரிய வாழ்க்கை துணையை தேடலாம். நடுத்தர மக்கள் தான் ஒரு கல்யாணம் ஒரு மனைவி அப்படின்னு வாழணும். ஆனா இந்த மாதிரி பிரபலங்களுக்கு பணம் சேர்ந்ததுமே அந்த பணத்துக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கை தரமும் சேர்ந்தே உயர்ந்துருது. அந்த தரத்துக்கு ஏத்த மாதிரி பொண்ணை தேடலாம். அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல கேரவன்ல சமைச்சிருக்காரு madhampatty rangaraj. அப்பதான் நிறைய சினிமா நபர்கள் பழக்கமாயிருக்காங்க. அப்படிதான் சினிமா துறைக்குள்ளேயும் நுழைஞ்சிருக்காரு. அப்படி சினிமா வட்டாரத்துல பழகிறப்போ நட்பு அடிப்படையில பழகிறதுண்டு. ஆனா அது காதல் கிடையாது. திரைத்துறையில இருக்கக்கூடிய விதவைகள் விவாகரத்தான பெண்களை madhampatty ரங்கராஜன் குறி வைக்கிறதா செய்திகள் கூட கசிஞ்சுது. குறி வைக்கிறது அப்படிங்கிற சொல்லே தவறானது. madhampatty ரங்கராஜை ஏன் குறை சொல்லணும்? மத்த பொண்ணுங்களும் இவரை நாடி வரலாம் இல்லையா? அதே மாதிரி சினிமா வட்டாரத்துல இருந்து நட்பு கிடைச்சதுமே தன்னோட குடும்பத்தை மறந்துட்டதா சொல்றாங்க. சினிமா துறையில இந்த மாதிரி கணவர்கள் இருந்தாலும் சில மனைவிகள் கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா மான ரோஷம், பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பெண்கள் சொத்து சுகம் எதுவுமே வேணாம், கணவன் தனக்கு மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. madhampatty rangaraj மனைவி இப்படிப்பட்டவங்க தான். தன்னோட கணவனை எங்கேயுமே விட்டு கொடுக்காம இருக்காங்க.
madhampatty rangarajக்கு இப்போ மார்க்கெட் இருக்கிறதால இப்படியெல்லாம் புகார்கள், சலசலப்புகள், வதந்திகள் வரலாம். ஆனா இந்த மாதிரியானவங்க மறுபடியும் மனைவி பிள்ளைகள் கிட்டயே வந்து சேர்ந்துருவாங்க. நிறைய பேருக்கு இப்படி நடந்திருக்கு. மனைவியை பிரிஞ்சு போயிருக்க கூடாது அப்படின்னு வெளிப்படையாவே தவறுகளை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. டைவர்ஸ் பண்ணாலும் கூட மறுபடியும் அவங்களோட குடும்பத்துக்கிட்ட தான் வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.